ஜூம் ஆப்பில் நம்மளுடைய பேர் போட்டு, அதாவது ரீநேம் செஞ்சு அந்த மீட்டிங்குள்ளே போனால் தான் அந்த மீட்டிங்கை நடத்துகிறவங்களுக்கு நாம் யாருன்னு தெரியுங்க. அப்போ தான் அவங்க வந்து மீட்டிங்க்கு உள்ளேயே அலோவ் பண்ணுவாங்க நம்மளை. ஸோ நம்மளுடைய வகுப்புலேயும் கூட அதுதான் ஒரு நடைமுறை இல்லையா? ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த ரீநேம் பண்ணுறது எப்படி ஜூம் ஆப்பில் அப்படின்னு தெரியாமல் இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு சின்ன வீடியோ. ஸோ ஃபோனில் ஜூம் ஆப்பில் எப்படி ரீநேம் செய்கிறார், இதுக்கு நம்ம ரெண்டு வழிமுறைகளை பார்க்க போகிறோம். ஸோ அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ முதல்ல உங்களுக்கு வந்து ஜூம் இன்விடேஷன் ஒன்று அனுப்பியிருப்பாங்க இல்லையா? ஸோ ஜூம் இன்விடேஷன்னா என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மெசேஜு, அந்த மெசேஜில் வந்து கலந்துக்கிறதுக்கான லிங்க்கு, மீட்டிங் ஐடி, பாஸ்வேர்டு இதெல்லாம் அனுப்பியிருப்பாங்க. இப்போ நம்ம எப்படி வந்து ஜூமுக்கு உள்ளே போகும்போது நம்மளுடைய பேரை எப்படி ரீநேம் பண்ணுறது? ரீநேம்னா என்னென்னா, இப்போ பேரை மாற்றுவதுன்னு அர்த்தங்க. இப்போ உதாரணமாக நம்ம வந்து இப்போ உள்ளே போகும்போதே சில டைமில் அது வந்து நம்மளுடைய பேரை காட்டாது, சரிங்களா? அது டிவைஸோட பேரை காட்டும், அதாவது நம்ம ஃபோனுடைய பிராண்டு பேரை காட்டும். சாம்சங், ரெட்மி, ரியல்மி அந்த மாதிரி காட்டும். ஸோ அதை ரீநேம் பண்ணணும், அதை மாற்றி நம்மளுடைய பேர் போடணும், அதான் ரீநேம்னு சொல்கிறது. ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சரி, முதல் வழிமுறை என்னென்னா, அவங்க அனுப்பின அந்த மெசேஜில் இந்த லிங்கை வச்சு எப்படி நம்ம மீட்டிங்குள்ளே போகும்போது நம்மளுடைய பேரை மாற்றலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ முதல்ல இந்த லிங்க்கை நம்ம கிளிக் பண்ணிக்கணும். ஸோ இதை கிளிக் பண்ண உடனே நம்மளுடைய ஃபோனில் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல தான் நம்மளுடைய பேரை போடணுங்க, சரிங்களா? ஸோ அந்த உங்களை அந்த மீட்டிங்க்கு கூப்பிட்டவங்க புரிகிற மாதிரி நீங்கள் இங்கே பேர் போடலாம். இப்போ நம்மளுடைய வகுப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, ஸோ உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப்புடைய கடைசி அஞ்சு டிஜிட் நம்பரையும் போடுங்கன்னு சொல்கிறோம். ஸோ இங்கே நீங்கள் அதை டைப் பண்ணிடலாம். இங்கே உதாரணம் பார்த்தீங்கன்னா சுரேஷ் அப்படின்னு போட்டு அவருடைய வாட்ஸ்அப் நம்பருடைய கடைசி ஃபைவ் டிஜிட்டை இங்கே நம்ம போட்டிருக்கோம், சரிங்களா? அந்த மாதிரி உங்களோட பேர், கடைசி ஃபைவ் டிஜிட் நம்பர் போடுங்க. இல்லை நீங்கள் எந்த மீட்டிங் அட்டன் பண்ணீங்கனாலும் உங்களுடைய பேரை இங்கே போட்டுருங்க. அதுக்கு பிறகு அந்த ஓகே பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ண பிறகு அடுத்த ஸ்க்ரீனுக்குள்ளே வரும். இந்த ஸ்க்ரீன் என்னென்னா மீட்டிங்க்கு உள்ளே போகிறதுக்கான என்ட்ரி, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல அவங்களுடைய தகவல்கள் ஏதாவது போட்டிருப்பாங்க. அந்த மீட்டிங் நடத்துகிறவங்க ஏதாவது ஒரு தகவல் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன தகவல் இங்கே போட்டிருக்கோம்? உங்களை உள்ளே அனுமதிக்க எங்களிடம் கொடுத்துருக்கிற உங்கள் பேரையும் நம்பரையும் போடுங்க, அப்போ தான் அலோவ் பண்ணுவோம். லேட்டாக வராதிங்க, இல்லை வகுப்பு தொடங்கிய பிறகு அனுமதி இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு தகவல் ஒன்று போட்டிருக்கோம். ஓகே, ஸோ இந்த மாதிரி தகவல் தெரியும். அதே சமயத்தில் கீழே பார்த்தீங்கன்னா host has joined, we have let them know you are here அப்படின்னு ஒரு மெசேஜ் இருக்கும். அதாவது ஜூம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்துட்டீங்கன்னு உங்களை உங்களை கூப்பிட்டவர்கிட்ட சொல்லிட்டோம், ஸோ அவருக்கு நாங்கள் தெரியப்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு மட்டும்தான் இதோட அர்த்தம். சரி, அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்க வெயிட் பண்ணுறாங்க. அவங்க வந்து உங்களை ஒன்றும் கவனிக்காமல் இருந்திருக்கணும். இல்லைன்னா நீங்கள் பேர் ஒன்றும் போடாமல் போயிட்டீங்க, இல்லை நம்பர் இல்லை, அதனால அவங்களுக்கு தெரியல, குழப்பமா இருக்குது, நீங்கள் யாருன்னே தெரியல, உள்ளே விடலாமா வேணாமான்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மேலே இருக்கிறீங்க. சரிங்களா? ஸோ இதுதான் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது. இல்லைன்னா மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் டைம் ஆகலைன்னு கூட அர்த்தம். இல்லைன்னா உங்களை அலோவ் பண்ணுறதுக்கான டைம் வரலைன்னு கூட அர்த்தம். ஸோ அதை நீங்கள் யோசிச்சுக்கலாம். இப்போ சில டைமில் நம்ம பேர் மாற்றலைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மீட்டிங் நடத்துகிறவங்க என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க. ஏங்க இந்த மாதிரி வந்து உங்கள் பேரை மாற்றுங்க, நீங்கள் யாருன்னு தெரியல, அந்த மாதிரி ஏதாவது மெசேஜ் போட்டாங்கன்னா அது எப்படி தெரியும் தெரியுங்களா? இந்த அந்த மேலே ரைட் சைடில் பார்த்தீங்களா, அந்த மூணு புள்ளி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒன்று, ஒரு மெசேஜ் அனுப்புனாங்கன்னா ஒன்றுன்னு காட்டும். இல்லை ரெண்டு மூணு, அவங்க எத்தனை மெசேஜ் அனுப்புகிறாங்களோ அதை பொறுத்து அங்கே காட்டும். ஸோ அந்த டாட்டை நீங்கள் கிளிக் பண்ண பிறகு இந்த மாதிரி ஒரு ட்ராப் டவுன் பாக்ஸ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் அந்த சேட் அப்படின்னு சொல்லி காட்டும். அங்கே தான் அவங்களோட மெசேஜ் இருக்கும். நீங்கள் அந்த சேட்டுன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்ற மெசேஜ் அங்கே இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் செஞ்சிடலாம். சரிங்களா? இல்லை நீங்கள் இதை அதை கவனிக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மேலே வந்த மெசேஜே கவனிக்கலைன்னா சிறந்த வழி என்னன்னா நீங்கள் இப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இல்லாமல் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான டைம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் உடனே இந்த மாதிரி சொல்லலாம், நான் இந்த மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உள்ளே வந்து அனுமதிக்கலை இன்னும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இதுக்காக தான் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மீட்டிங்க்கு எப்போவுமே எங்கள் கிளாஸுக்குன்னு இல்லை, எந்த ஜூம் மீட்டிங் போனீங்கனாலும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாலேயாவது சீக்கிரம் போயிடுங்க. சரிங்களா? அப்போ தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சமாளிக்க முடியும். ஸோ நீங்கள் சேட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் அதில் என்ன சொல்கிறாங்கன்றதை பார்த்து நீங்கள் செஞ்சிடலாம். சரிங்களா? ஓகே. இப்போ வழிமுறை ரெண்டு, இது என்னன்னா மீட்டிங் ஐடி பாஸ்வேர்டை வச்சு நம்ம எப்படி மீட்டிங்குள்ளே போகிறது, அந்த கிளாஸ்க்குள்ளே போகிறதுன்றதான் பார்க்க போகிறோம். முன்னாடி பார்த்த மாதிரியே தான், அப்படியே கொஞ்சம் மட்டும்தான் வித்தியாசம். இது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா முதல்ல இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு இடத்துல. இந்த மீட்டிங் ஐடியும் பாஸ்வேர்டையும் ஒரு இடத்துல நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோனில் ஜூம் ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்களே, அந்த ஆப்பை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண பிறகு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ அந்த ஜாயின் மீட்டிங் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே அது மீட்டிங் ஐடி கேட்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேர் கேட்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அங்கே உங்களோட டிவைஸோட பேர் பேர் தான் அங்கே இருக்குது, உங்கள் ஃபோனோட பேர். ஓகேயா? ஸோ அது கேட்கும். அதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு ரெண்டு பட்டன் இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த ரெண்டு பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ இது நீங்கள் அந்த மீட்டிங் ஐடியை வந்து அங்கே ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட பேரை போட்டுட்டு இந்த பட்டனை நீங்கள் ஆன் பண்ண பிறகு உங்கள் ஸ்க்ரீன் இப்படி தான் இருக்கும். ஓகேயா? ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் மீட்டிங் ஐடி, அதுக்கப்புறம் உங்களோட பேர், கீழே இந்த ரெண்டு பட்டன் ஆன் ஆயிருக்கு. இந்த ரெண்டு பட்டன் ஆன் ஆயிருக்குல்ல, அது என்னதுங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும்ல.
அது என்னதுன்னா, don't connect to audio on பண்ணி வச்சுருக்கீங்க. அப்படி அதாவது நீங்கள் உள்ள ஜாயின் பண்ணும்போது ஆடியோவை கனெக்ட் பண்ணாத அப்படின்னு சொல்கிறீங்க. சரிங்களா? நமக்கு அப்படி தானேங்க வேணும். இப்போ நீங்கள் யாருக்கூடயே பேசிட்டே இருக்கி பேசிக்கிட்டே அப்படியே உள்ளே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை நீங்கள் ஆன் பண்ணாமல் விட்டீங்கன்னா நீங்கள் என்னென்னலாம் பேசிகிட்டு இருக்கீங்களோ அது எல்லாத்துக்கும் கேட்கும், கிளாஸில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே. ஓகே, அதனால நீங்கள் அதை எப்போவுமே ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணால் don't connect, connect ஆகாது. அதே மாதிரி நான் உள்ளே நுழையும் போது வீடியோவையும் ஆஃப் பண்ணு அப்படின்றதா ரெண்டாவது பட்டன். நீங்கள் இதையும் ஆன் பண்ணலைன்னா நீங்கள் உள்ளே போகும்போது நீங்கள் என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றதும் கிளாஸில் இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அதை மறக்காமல் அது ரெண்டத்தையும் ஆன் ஆஃப் ஆன் பண்ணிவிடுங்க ரெண்டத்தையும். இப்போ ஸ்க்ரீன் இப்படி தான் தெரியும். இந்த மாதிரி உங்கள் ஸ்க்ரீன் இருந்ததுன்னா நீங்கள் பர்ஃபெக்ட் கரெக்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ அடுத்தது இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணலாம். இதை கிளிக் பண்ண உடனே மறுபடியும் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீனுக்கு வரும். அதில் மீட்டிங்கோடைய பாஸ்வேர்டை கொடுங்க, ஓகே கொடுங்க. ஸோ பாஸ்வேர்டு நீங்கள் டைப் பண்ண பிறகு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தோன்னா மறுபடியும் அதே மாதிரி ஸ்க்ரீனுக்கு தான் வரும். சரிங்களா? இங்கேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே விஷயந்தான், தகவல்கள் இருக்குது. ஸோ கீழேயும் இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டீங்கன்றத ஜூம் உள்ளே சொல்லி இருக்குது. அதுக்கு பிறகு மெசேஜ் வந்ததுன்னா மெசேஜ் மேலே வந்திருக்கா பாருங்கள், அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த சேட்டை ஓப்பன் பண்ணிட்டு அதில் என்ன சொல்லியிருக்குன்றதை படி செய்யுங்க. ஸோ நல்லா படிங்க. நீங்கள் எந்த மீட்டிங் ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணாலும் சரி, அங்கே எதுக்காக அந்த மீட்டிங்க்கு போயிருக்கீங்களோ அது உங்களுக்கு நல்ல பலனை தரட்டும். வாழ்த்துக்கள்.